புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் சென்ற ஜெகபர் அலி என்ற சமூக ஆர்வலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். கரூர் மாவட்டத்தில் ஜெகநாதன் என்கின்ற சமூக ஆர்வலர் உயர்நீதிமன்றத்தில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். வேலூர் மாவட்டத்தில் விட்டல்குமார் என்கின்ற சமூக ஆர்வலர் ஊழலுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் சென்றவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஊழலுக்கு எதிராக செயல்படுபவர்கள், மனு கொடுப்பவர்கள், கனிம வள கொள்ளைக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக நீதிமன்றம் செல்லக்கூடியவர்கள் படுகொலை செய்யப்படுகின்றார்கள், மிரட்டப்படுகின்றார்கள், தாக்கப்படுகின்றார்கள். இந்த வழக்குகளை தமிழக அரசாங்கம் சாதாரண வழக்காக பார்க்கின்றது. சமூக ஆர்வலர்களுக்கு எதிரான, சமூக ஆர்வலர் மீதான தாக்குதலுக்கான வழக்குகளை தமிழக அரசு மிக கடுமையான அரிதான வழக்காக பார்த்து இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சமூக விரோதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீதிமன்றத்தின் மூலமாக விரைவான தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட சமூக ஆர்வலர் குடும்பத்திற்கு தமிழக அரசாங்கம் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கின்றோம், சமூக ஆர்வலர்கள் இருக்கின்றோம், நீதிக்காக, நேர்மைக்காக, சட்டத்தை பாதுகாப்பதற்காக போராடக்கூடிய சமூக ஆர்வலரோடு அவர் குடும்பத்தோடு நாங்கள் இருக்கின்றோம் என்பதை காட்டக்கூடிய வகையில் தமிழக அரசாங்கம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நிதியுதவி வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட நிதியிலிருந்து உதவி வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், தகவல் ஆர்வலர்கள், கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடுபவர்கள், சூழல் போராளிகள் இங்கே குழுமி ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம். அடுத்த கட்டமாக மார்ச் 15 சிவகங்கை மாவட்டத்தில் மணல் கொள்ளைக்கு எதிராக போராடிய ராதாகிருஷ்ணன் என்ற இளைஞர் கொலை வெறியுடன் தாக்கப்பட்டிருக்கின்றார். உயிருக்கு போராடி கொண்டு மருத்துவமனையில் இருக்கின்றார். அந்த வழக்கில் இதுவரை குற்றவாளிகளை கைது செய்யாமல் அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. தினசரி சமூக ஆர்வலர்கள் தாக்கப்படுவது தமிழகத்தில் தொடர் செய்தியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இது நிறுத்துவதற்கு தமிழக அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையினை சமூக ஆர்வலர் சார்பாக வலியுறுத்துகின்றோம். நல்வினை விஸ்வராஜ், பொதுச் செயலாளர், 10 ரூபாய் இயக்கம்.
சமூக ஆர்வலர்களால் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐயா விஸ்வராஜ் ஐயா சொன்ன மாதிரி இன்றைக்கு அந்த ஜவஹர் அலி கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு எஸ்ஐயை மட்டும் பலிகடா ஆக்கியிருக்காங்க. அரசு அதிகாரிகள் அவர்களுக்கு வெறும் டிரான்ஸ்ஃபர் தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய அவர்கள் மீது எந்த வித எஃப்ஐஆரும் பதிவு செய்யவில்லை, எதுவும் செய்யவில்லை. அவர்கள் மீதும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும் என்கின்ற இங்கு ஆணித்தரமான ஒரு அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றோம் அவர்கள் மீது. ஏன்னா கனிம வள கொள்ளை நடப்பது இன்னைக்கு நேத்து மட்டும் இல்லை, இது காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அதிகாரிகளுக்கு தெரியாம நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர்கள் தான் முதல் குற்றவாளிகளாக இதில் சேர்க்கப்பட வேண்டும். இன்று தேவையில்லாமல் ஒரு ஸ்ரீமதி என்கின்ற ஒரு குழந்தை இறந்ததற்காக அங்கே ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருப்பவர்களை அவர்கள் மீது வழக்கு தொடுக்கும் போது அந்த குழந்தையினுடைய தாயார் தூண்டியதாக ஏ1ஆக சேர்த்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த வழக்குல சமூக ஆர்வலர்களுடைய கொலை வழக்குல அந்த அரசு அதிகாரிகளை உடனடியாக அவர்கள் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இங்கே அழுத்தம் கொடுக்கின்றோம். அதே போன்று சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும். அதுதான் முக்கியமானது. விசில் ப்ளோயர்ஸ் ஆக்ட் ஏற்கனவே இருக்கு, ஆனா அது சரிவர இல்லை.